வணக்கம், வாழ்க வளமுடன். சில பெண்களை பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு கீழே ஒரு பெரிய கருப்பு வளையம் இருக்கும். அதை எப்படி சிம்பிளாக கொஞ்சம் கை வைத்தியம் செய்து கொண்டு சரி செய்து கொள்ளலாம்ங்கிறது தான் இந்த பதிவு. சில பெண்களுக்கு கண்களை சுற்றி கருப்பு வளையம் இருக்கும். இந்த பிரச்சனை தான் பெண்களை வயதானவர் போல் காட்டும். இதை எளிதாக நீக்கிவிடலாம். வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு இரண்டையும் சம அளவு எடுத்து அதை நன்றாக அரைத்து கொள்ளவும். ஒரு மெல்லிய வெள்ளை துணியை பன்னீரில் நனைத்து கண்களின் மீது வைத்து அதன் மேல் அரைத்த கலவையை வைத்து படுக்க வேண்டும். இப்படி முப்பது நிமிடம் இருக்க வேண்டும். இவ்வாறு ஐந்து நாட்கள் செய்தாலே போதுமானது. கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். சரியான தூக்கம் இல்லாமல் போனாலும் கண்களில் கருவளையம் தோன்றும். தினமும் குறைந்தது எட்டு மணி நேரமாவது தூங்க வேண்டும். அல்லது வெள்ளரிக்காய் அதோட சாற்றை எடுத்து முகத்தில் தேய்த்து ஒரு மணி நேரத்திற்கு பின் கழுவி விட வேண்டும். தொடர்ந்து இதுபோல் செய்து வந்தால் கண் அழகை பாழாக்கும் கருவளையம் படிப்படியாக மறைய ஆரம்பித்துவிடும். உணவில் அதிக அளவு காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். தினமும் குறைந்தது நான்கு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று இந்த குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்ணில் கருவளையம் இருந்ததுன்னா ஆர்டிஃபிஷியலாக விற்கிற பல கிருமிகளை போட்டு தேய்க்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி நேச்சுரல் தெரப்பிங்கிற அளவுக்கு சில விஷயங்களை செய்து பார்ப்பதில் உங்கள் கவனம் திரும்பினால் அது இந்த பதிவின் நோக்கம். வாழ்க வளமுடன்.